கிருஷ்ணகிரியில் கிங்ஸ்லி ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் நடந்த பாலியல் வன்கொடுமை, அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்துவ பள்ளியில் பார்த்தீங்கன்னா கிங்ஸ்லி ஸ்கூலில் ஒரு NCC camp அப்படின்னு ஒரு பொய்யான கேம்ப் நடத்தி ஒரு அந்த ட்ரெயினர் பயிற்சி கொடுப்பவர் வந்து கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை பார்த்துருக்காங்க. இந்த கிருஷ்ணகிரி கிறிஸ்துவ பள்ளி கிங்ஸ்லி ஸ்கூலில் இது நடக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கொடுமையாக நடந்திருக்கு. இதை பற்றி எல்லா யூடியூப் சேனல்லையும் தகவல் கொடுத்துருக்காங்க. 8 பேர் அரெஸ்ட் ஆனதாக ஒருத்தர் தகவல் போடுறாங்க. ஸோ அப்புறம் ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா 5 நாட்கள் இதில் இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணியிருக்கிறதா ஒரு யூடியூப் சேனலில் தகவல் போடுறாங்க. இந்த பயிற்சியாளர் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் நிர்வாகியாகவும் இருக்கார். இந்த ஒரு கொடூரமான ஒரு கொடூர கற்பழிப்பு எண்ணம் படைத்த இவர் வந்து அந்த கட்சியிலேயும் இருந்திருக்காருங்கிறது நமக்கு மிகவும் வருந்தத்தக்க விஷயம். கிங்ஸ்லி ஸ்கூல் அப்படிங்கிற கிறிஸ்துவ பள்ளியில் இது நடந்திருக்கு. அந்த கிறிஸ்துவ பள்ளியில் நடந்த இந்த விஷயத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த நிர்வாகம் இருந்திருக்காரு. அந்த மாதிரி கொடுமைகளை அவர் தொடர்ந்து பண்ணியிருக்கார். ஸோ இந்த மாதிரி அவன் நிறைய பண்ணதை பற்றி நிறைய டிவியில் பார்த்திங்கன்னா நியூஸ் 18 போட்டிருக்காங்க, IBC தமிழில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து போய் சீமான்கிட்டையும் கேள்வி கேட்டாங்க, அதுக்கு அவர் சில பதில் சொல்கிறாரு. தொடர்ந்து இந்த மாதிரி கொடுமைகள் நடக்குது. அதனால் இப்போ அந்த பகுதி மக்கள்லாம் ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ, நம்ம இந்த ஸ்கூலில் கிங்ஸ்லி ஸ்கூலில் கிறிஸ்துவ பள்ளியில் நம்ம அனுப்பிச்சா நம்ம குழந்தைக்கு ஏதாவது இப்படி நடக்குமோ அப்படின்னு இப்போ பெண் மாணவர்களோட அப்பா அம்மாலாம் கொஞ்சம் பயப்படுறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பள்ளிகளில் கிங்ஸ்லி ஸ்கூல் கிறிஸ்துவ பள்ளிகள்லாம் இன்னும் பாலியல் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு சிறந்த நடவடிக்கை எடுக்கணும். அதனால் நான் கிறிஸ்துவ மிஷினரி பள்ளிகள் இந்த தமிழ்நாடு முழுக்க நிறைய பள்ளிகள் இருக்குது. அவங்க வந்து இன்னும் நிறைய ஒழுக்கத்தை போதிக்கணும் மக்களுக்கு. வந்து அதே மாதிரி அந்த மாதிரி யாராவது பயிற்சி கொடுக்குறேன்னு வந்தால் அவங்கள பற்றி ஆராயணும். அவன் நேர்மையானவனாக இருந்தால் அவனை சேர்த்துக்கணும். அவன்லாம் லஞ்சம் பணம் கொடுத்து இந்த மாதிரி பொய்யான பயிற்சி கொடுக்குறேன்னு சொன்னால் அது போகக்கூடாது. இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். மக்கள் வந்து கிறிஸ்துவ பள்ளிகள் கான்வென்ட் ஸ்கூலில் நல்லா சொல்லித் தருவாங்கன்னு நம்புகிறாங்க. அப்படின்னா கிங்ஸ்லி ஸ்கூல் கிறிஸ்துவ பள்ளி இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எவ்வளோ கொடூரம் பாருங்கள். இதுக்கு முன்னே ஒரு சில பள்ளிகள்லாம் லேசாக ஏதோ பிரச்சனை வந்தபோது நம்ம கொதித்தெழிஞ்சு எல்லோரும் பேசினாங்க. ஆனால் இதில் வந்து இன்னும் நிறைய வந்து நம்ம செய்யணும். ஸோ இந்த பள்ளியை பற்றி எல்லா இடத்துலையும் கிங்ஸ்லி ஸ்கூல் அப்படின்னு தகவல் போட்டிருக்காங்க. எல்லா சேனல்லையும் இந்த கிங்ஸ்லி ஸ்கூல் கிறிஸ்துவ பள்ளியில் நடந்துன்னு போட்டிருக்காங்க. இது எவ்வளோ மனசுக்கு கஷ்டமாக இருக்குது நமக்கு. ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் கிங்ஸ்லி ஸ்கூலில் இது நடக்கக்கூடாது. அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பார்க்க நடக்கக்கூடாதுங்கிறது தான் இப்போ நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. ஸோ இந்த கிறிஸ்துவ பள்ளியை எல்லாம் பத்திரமா இருக்கணும். அதே மாதிரி அதில் இருக்கிற பெற்றோர்களுக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுங்க, பெண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. இனிமேட்டு நான் நம்ம ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு முன்னே இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அந்த ஸ்கூல் வந்து நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்துல இந்த ஸ்கூலில் சேர்க்கறதுக்கே பெண் பிள்ளைகளோட அப்பா அம்மா பயப்படுவாங்க. இதெல்லாம் நடக்கும் வந்து. ஏன்னா இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். இதில் கவனம் செலுத்தணும். அந்த மாதிரி கவனம் செலுத்தி அந்த பள்ளியெல்லாம் செய்யணும். இதுதான் நம்மளும் சொல்கிற கருத்து. இந்த கருத்தை வந்து அவங்க செயல்படுத்தணும். நன்றி, வணக்கம். அதனால் இது வந்து தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி செய்திகள்லாம் போடுவோம். என்னென்ன யூடியூப்பில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு. இதுதான் நம்மளோட நோக்கம். மேலே நம்ம பண்ணுவோம். இந்த செய்திகள்லாம் பாருங்கள். இந்த மாதிரி பள்ளிகள்லாம் நல்லபடியாக கிங்ஸ்லி ஸ்கூல் கிறிஸ்துவ பள்ளி ரொம்ப கவனமாக இருக்கணும்னு நம்ம வந்து தாழ்மையுடன் வேண்டிக்கிறோம்.